அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம். நம் வாழ்வில் நமக்கு என்ன தேவையோ அது முழு மனதோடு allah மீது நம்பிக்கை வைத்து இந்த துவாவை ஓதினால் allah கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். வாங்க இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த் அல் மன்னானு பாதி உஸ்ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ரம் யா ஹய்யு யா ஹய்யூம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த் அல் மன்னானு பாதி உஸ்ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ரம் யா ஹய்யு யா ஹய்யூம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த் அல் மன்னானு பாதி உஸ்ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ரம் யா ஹய்யு யா ஹய்யூம். அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்கள் இந்த துவாவை ஓதி உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா allah நம் எல்லோருடைய தேவைகளும் நிறைவேற எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை Deenforjannat யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. allah ஹாஃபிஸ்.